என் செல்ல குழந்தையே, இன்று இரவு அல்லது நாளைய பகலில் உன்னை தேடி ஒருவர் வரப்போகின்றார். இவரினுடைய வருகையினால் உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற பல கஷ்டங்களுக்கு உனக்கு முற்றுப்புள்ளி கிடைக்கும். அப்படி இவரால் உனக்கு நடக்கக்கூடிய இந்த நல்ல விஷயத்தை பெற வேண்டுமானால் இவர் யார் என்றும் இவர் எதற்காக உன்னை தேடி வருகிறார் என்பதனையும் நிச்சயமாக என் குழந்தை நீ தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? அதற்காகத்தான் உன் தாயானவள் இன்று உனக்கு இந்த செய்தியினை சொல்ல வந்திருக்கின்றேன். அலட்சியப்படுத்தி இவரை யாரென்று தெரியாமல் நீ சென்று விடாதே. உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கவிருக்கின்ற நல்ல விஷயத்தையும் நீ இழந்து விடாதே. ஏனென்றால் நம்மை தேடி அதுவும் நமக்கான உதவிகளோடு இங்கு ஒருவர் வருவது என்பது மிகவும் எளிதான ஒரு காரியம் அல்ல. அவ்வளவு சுலபமாக யார் வாழ்க்கையிலும் நடக்கக்கூடிய விஷயமும் அல்ல. உன்னுடைய வாழ்க்கையில் இது நடக்கிறது என்றால் நிச்சயமாக என் பிள்ளை இதனை எல்லாம் என்னவென்று நீ தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு எப்பொழுதும் உன் அம்மா நான் உன்னை தொடர்ந்து வரும் பொழுது உனக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை நான் உன்னிடத்தில் ஒருபோதும் சொல்லிவிடாமல் சென்று விட மாட்டேன். என்ன நடந்தாலும் என் பிள்ளைக்குரிய சந்தோஷத்தை உன் கைகளில் ஒப்படைக்காமல் நான் வேறெங்கும் செல்ல மாட்டேன் என்பதனை நீ நிச்சயமாக புரிந்து கொண்டாயானால் உன்னை சுற்றி நடக்கின்ற அத்தனை உண்மைகளையும் நீ சரியாக என்னவென்று தெரிந்து கொள்வாய். யார் நடத்துகிறார்கள், எதை நடத்துகிறார்கள் என்று சொல்லி என் குழந்தை நீ வேதனைப்படுவதையெல்லாம் நிறுத்திவிட்டு உனக்கு நடக்கக்கூடிய உண்மைகளை சரியாக தெரிந்து கொள்ள முயற்சி செய். உனக்கு வரக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களையும் நீ சரியாக என்னவென்று உணர்ந்துவிட முயற்சி செய். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்கள் இனி எப்பொழுதுமே உனக்கான மாற்றத்தை உன்னுடைய வாழ்க்கையில் உருவாக்கி கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இனி என்ன நடக்கும், ஏது நடக்கும் என்று சொல்லி என் குழந்தை எந்த ஒரு விஷயத்தையும் எண்ணி கலங்காமல் உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ சரியாக புரிந்து கொள்ள நினைத்து விட்டாயானால் இனி எந்நாளும் உனக்கான மாற்றங்களை நீ கண்கூடாக கண்டு கொள்வாய் என்பதனை மறந்து விடாதே. நான் இருந்து உனக்கு தரக்கூடிய விஷயங்கள் அல்லவா? நான் இருந்து உனக்கு நடத்தக்கூடிய விஷயங்கள் அல்லவா? தாயானவள் எதையும் தீர யோசிக்காமல் உன் வாழ்க்கையில் நடத்த முன்வர மாட்டேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும்.
நான் எந்த ஒரு விஷயத்தையும் யோசித்து உன் வாழ்க்கையில் நடத்த நினைப்பவள் அல்லவா? அப்படி இருக்கும் பொழுது உனக்கு நடத்தக்கூடிய இந்த விஷயங்களை நீ சரியாகவும் உறுதியாகவும் எப்பொழுதும் புரிந்து கொண்டால் உனக்கு என்றும் நல்லது நடக்கும் என்பதனை நீ உணர்ந்திடுவாய். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்களை புரிந்து கொண்டு உனக்காக உன்னை சுற்றி நான் வருகின்ற இந்த நேரங்களை எல்லாம் என்னவென்று தெரிந்து கொண்டு எப்பொழுதும் என் பிள்ளை நீ பெருமகிழ்ச்சியோடு வாழ்ந்து கொண்டிருப்பாய். எந்த நிலையிலும் இதையெல்லாம் கடந்து நீ வாழ வேண்டும் என்பதனை மறக்காதே. எப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் என் பிள்ளை இந்த வாழ்க்கையில் உனக்கான உண்மைகளை பெற நீ மறந்து விடாதே. இனி உனக்கு நடப்பது எல்லாம் நீ என்னவென்று தெரிந்து கொண்டு உன்னை சூழ்ந்து வருகின்ற ஒவ்வொரு உண்மைகளுக்கும் எப்பொழுதும் கட்டுப்பட்டு நீ நல்லபடியான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து விடத்தான் வேண்டும் அல்லவா? இனி என்னவானாலும் சரி, நீ நினைத்ததை விட சிறப்பான பல விஷயங்கள் உனக்கு நடக்க வேண்டும். நீ எதிர்பார்த்ததை விடவும் பல உண்மையான விஷயங்கள் எல்லாம் இந்த வாழ்க்கையில் உன்னை நல்வழிப்படுத்தி விட வேண்டும். இனி என்ன வேண்டும் ஏது வேண்டும் என்று சொல்லி நீ மனம் கலங்கி நிற்பதை விட உனக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை எல்லாம் நீ சரியாக பெற்றுக்கொள்ள தயாராக இருந்துவிடு. யாரும் உன்னை கேள்வி கேட்க தகுதி உள்ளவர்களாக எனக்கு தெரியவில்லை. அதனால் உன்னை கேள்வி கேட்கிறார்கள் என்று சொல்லி எந்த இடத்திலும் நீ பதற்றமடைந்து விடாதே. உனக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை நான் என்றுமே உனக்கானதாக தெளிவுபடுத்தி உன் கைகளில் கொடுக்கும் வரை நீ எந்த இடத்திலும் பதறிவிடாதே. சந்தோஷமான விஷயங்களை இந்த வாழ்க்கையில் நடத்தி கொடுக்க எப்பொழுதும் உன்னை தேடி வருகின்ற இந்த தாயை நீ மறந்து விடாதே. உன்னோடு நான் இருக்கிறேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எப்பொழுதும் உன்னோடு நான் வருகிறேன் என்பதனை நீ உணர்ந்து கொள்ள வேண்டும். அதை மட்டும் என் பிள்ளை நீ செய்து விட்டாயானால் இனி உனக்காக நான் தரக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களையும் நீ சரியாக தெரிந்து கொள்வாய். எப்பேற்பட்ட மாற்றங்களையும் இந்த வாழ்க்கையில் கண்டுகொண்ட என் குழந்தைக்கு இனி நடக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் நன்மைகளை கொடுக்க வேண்டும் அல்லவா? சரியான பாதையில் சரியானதொரு திசையை நோக்கி நீ பயணித்து கொண்டிருக்கிறாய் என்பதனை ஒரு நொடிப்பொழுதும் மறக்காதே. உன்னை வேண்டும் என்றே இந்த வாழ்க்கையில் துன்பத்திற்கு ஆளாக்க நினைத்தவர்கள் எல்லாம் நிச்சயமாக இதை எண்ணி வருந்தத்தான் போகின்றார்கள். ஏனென்றால் உன்னுடைய சூழ்நிலைகள் எல்லாம் மாறப்போகின்றது.
நீ நினைத்ததை விட இந்த வாழ்க்கை உனக்கு உச்சகட்ட சந்தோஷத்தை கொடுக்க போகிறது. மேலும் மேலும் உனக்கு நன்மைகளை எடுத்துச் சொல்லி உனக்கான வெற்றியை உன் கைகளில் தரப்போகின்றது. அப்பேற்பட்ட இந்த வாழ்க்கை நீ எப்பொழுதும் பெறாமல் சென்று விடாதே. இன்று இரவோ நாளைய விடியலிலும் உன்னை தேடி வரக்கூடிய ஒருவர் நிச்சயமாக உனக்கான சந்தோஷத்தை உன் கைகளில் ஒப்படைக்கத்தான் போகின்றார். எந்த நிலையிலும் நாம் எதையும் தொலைத்ததாக வருந்தப்படக்கூடாது. அந்த அளவிற்கு உனக்கு இந்த வாழ்க்கையில் மிக பெரிய வெற்றி ஒன்று கிடைக்கத்தான் போகிறது என்பதனை நீ மறந்து விடாதே. நம்மை என்னவெல்லாம் நினைத்து இந்த வாழ்க்கை கேலிக்கூத்தாக மாற்றியதோ அதையெல்லாம் தாண்டி உனக்கு பேரதிசயத்தை நடத்த உன் தாயானவள் நான் வருகிறேன் என்பது உன்னுடைய மிகப்பெரிய புரிதலாக இருக்கட்டும். உன்னை சுற்றி வந்து நான் உனக்கு கொடுப்பது ஒவ்வொன்றும் எப்பொழுதுமே உனக்கான பேரதிசயமாக இருக்கட்டும். இனி என்ன நடந்தாலும் எது வந்தாலும் நீ கலங்காதிரு. உனக்கான உதவிகளை தெய்வம் ஏதாவது ஒரு வகையில் உனக்கு நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, தினமும் ஒவ்வொரு நாளும் உன்னுடைய வாழ்க்கை சில எதிர்பார்ப்புகளோடு தொடங்குகிறது. அதே நேரம் பல அனுபவங்களோடு தான் அந்த நாள் உனக்கு முடிவடைகிறதல்லவா? அதுபோலத்தான் இந்த நாளிலும் உனக்கு கிடைக்கக்கூடிய அனுபவமானது இனி இந்த வாழ்க்கையில் உனக்கு என்ன நடக்கும் என்பதனை நிச்சயமாக தெளிவாக எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ மறந்து விடாதே. இனி என்னவாகும் ஏதுவாகும் என்றெல்லாம் எண்ணி என் குழந்தை நீ மனம் வருந்திக் கொண்டிருப்பதை நிறுத்திவிட்டு உன்னோடு நான் இருந்து உனக்கு நடத்துகின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் உனக்கானதாக சரியானதாக எடுத்துச் சொல்ல இந்த காலம் வருகிறது என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். வராகி நினைத்த விஷயங்களை எல்லாம் இந்த வாழ்க்கையில் உனக்கு நடத்தி கொடுக்க முடிவு செய்து விட்டேன். அதே நேரத்தில் உனக்கான ஒவ்வொரு உண்மைகளையும் உன் கைகளில் கொண்டு வந்து தந்துவிட நான் முடிவு செய்து விட்டேன். என் குழந்தையே, எல்லா நேரமும் உனக்கு எந்த ஒரு விஷயமும் மனதிலிருந்து உனக்கான மனப்பதற்றத்தை கொடுக்கிறதோ சட்டென்று அந்த விஷயத்தை ஓரம் கட்டிவிட்டு உன்னுடைய மனதை முதலில் நீ அமைதிப்படுத்து. தேவையற்ற விஷயங்கள், தேவையற்ற சிந்தனைகள் என்று சில நேரங்களில் நம்மை அதுவெல்லாம் சேர்ந்து பாடாய்படுத்தி எடுத்துவிடும். அதனால் நீ நினைக்கக்கூடிய விஷயங்களை சரியாக நினைத்து இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்கக்கூடிய உண்மைகளை எல்லாம் என்னவென்று தெரிந்து நீ நல்லபடியாக உன் வாழ்க்கையை உன் வசமாக மாற்றிவிட எப்பொழுதும் தயாராக இருந்து கொண்டிருக்க வேண்டும்.
ஒவ்வொரு மாற்றத்தையும் உணர்ந்து ஒவ்வொரு திருப்பத்தையும் என்னவென்று புரிந்து எப்பொழுதும் என் குழந்தை நீ பேரானந்தப்பட்டு கொண்டே இருந்து கொண்டிருக்க வேண்டும். அப்படி இருந்துவிட்டால் உனக்கு அதிசயம் நடப்பதை யாராலும் தடுத்து நிறுத்த முடியாது. உனக்கான உண்மைகளை யாராலும் இல்லை என்று மறுத்துவிடவும் முடியாது. என் குழந்தையே, சரியான நேரம் உனக்கு வந்துவிட்டது என்றால் இந்த தருணத்தை நீ சரியாக எதிர்கொள்ள வேண்டும். உனக்கான மகிழ்ச்சியை எல்லாம் நீ நிம்மதியாகவும் நிறைவாகவும் என்றும் என்றென்றும் பெற்றுக்கொள்ள வேண்டும். உன்னை தேடி எப்பொழுதும் இந்த தாய் உன்னோடு பயணிக்கிறாள் என்பது உன் நினைவில் இருக்கும் வரை நீ எதற்குமே கலங்காமல் இருக்க வேண்டும். எந்த சூழ்நிலையிலும் என் பிள்ளை நீ பதறாமல் இருக்க வேண்டும். நீ கடந்து வந்த பாதையை திரும்பி பார்த்தால் வேதனைகளும் சோதனைகளும் அங்கு அதிகமாக இருக்கும். ஆனால் அதனை விட்டுவிடாமல், அந்த நேரத்தில் எதையும் நீ விட்டுவிடாமல் உனக்கான சந்தர்ப்பத்தை முழுமையாக நீ பெற்றுக்கொண்டால் அது போதும். இனி எல்லாவற்றையும் நீ சரியாக தெரிந்து கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் உனக்கு வந்துவிட்டால் இனிமேலும் என் குழந்தை எதற்கும் வருந்த மாட்டாய். ஏனென்றால் உன்னை தேடி வரக்கூடியவர் உன் இல்லத்தில் இருக்கக்கூடியவர் அப்பேற்பட்டவர். யார் தெரியுமா? என் குழந்தையே, இப்பொழுது என் வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கின்ற இந்த நேரம் பௌர்ணமி நேரம். நாளை மதியம் வரை பௌர்ணமி திதியானது இருக்கின்றது. இந்த நேரத்தை முழுமையாக பயன்படுத்த நினைப்பது உன்னுடைய குலதெய்வம். அதனால் உன்னுடைய குலதெய்வத்தை நீ மனதார நினைத்தாயானால் அவர்கள் உன்னை தேடி வருவதோடு மட்டுமல்லாமல் உனக்கான வெற்றியையும் உன் கைகளில் கொடுப்பார்கள் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. நான் இருந்து உனக்கு தருகின்ற இந்த வெற்றி இனி என்னாலும் உன்னை பேரதிசயப்படுத்தும். நான் இருந்து உனக்கு கொடுக்கின்ற இந்த விஷயம் இனி எப்பொழுதும் உன்னை பெருமகிழ்ச்சி படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். நிலையான மாற்றங்கள் உனக்கு எப்பொழுதுமே இருக்கிறது. ஏனென்றால் மாற்றம் ஒன்றுதான் இங்கு மாறாத விஷயம் அல்லவா? உன் குலதெய்வத்தினுடைய அருள் உனக்கு கிடைக்கிறது என்பதனை அம்மா இவ்வளவு தெளிவாகச் சொல்கிறேன் என்றால் நிச்சயமாக காரணமில்லாமல் எதுவும் இல்லை. காரணமில்லாமல் உன் வாழ்க்கையில் எதுவும் நடக்கவில்லை என்பதனை புரிந்து கொண்டு உனக்கு புரிந்திட்ட அத்தனை சந்தோஷங்களையும் நீ நிச்சயமாக நல்லபடியாக பெற்றுக்கொண்டால் அது போதும்.
எல்லா நிலையிலும் உனக்கான பெருமகிழ்ச்சி உன்னை தொடர்ந்து வரும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எல்லா சூழ்நிலையிலும் உனக்கான பேரதிசயங்கள் எல்லாம் உன்னை தேடி வரும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இனி அத்தனைக்கும் சேர்த்து வைத்த பேரதிசயங்களை நீ கண்டு கொள்வாய். அத்தனை விஷயங்களுக்கும் சேர்த்து வைத்த பேரதிசயத்தை நீ கண்கூடாக காண்பாய் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். எதுவும் நடக்கும் உன் வாழ்க்கையில். ஏனென்றால் உன்னுடைய மனசாட்சிக்கு நீ உண்மையாக இருப்பது தெரியுமல்லவா? உன் மனசாட்சிப்படி நீ உண்மையாகத்தான் இருக்கிறாய் என்றால் இந்த வாழ்க்கை உனக்கு ஒட்டுமொத்த மாற்றத்தையும் ஒட்டுமொத்த திருப்பத்தையும் ஒரு சேர என்றும் கொடுத்துவிடும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. நீ எதையும் அடையக்கூடிய மனப்பக்குவத்திற்கு வந்துவிட்ட பிறகு இனி எந்த சூழ்நிலையையும் எண்ணி வருந்திக் கொண்டிருக்காதே. உனக்கு நடப்பது எல்லாமும் நல்லதாகவே நடக்கட்டும். ஏனென்றால் உன்னை தேடி வருகின்ற இந்த வாழ்க்கையில் இனி அத்தனை அதிசயங்களும் உன்னை உன்னுடைய மனதை பக்குவப்படுத்தும். எது சரி எது தவறு என்பதனை உனக்கு நிச்சயமாக எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் தருவதையெல்லாம் நீ சரியாக புரிந்து கொண்டு உன்னை சுற்றி நடக்கின்ற உண்மைகளை எல்லாம் நீ என்னவென்று தெளிவில் கொண்டால் உன்னுடைய வாழ்க்கை உனக்கே உனக்கானதாக மாறுவதை நிச்சயமாக உன்னால் என்னவென்று புரிந்து கொள்ள முடியும். தேவையில்லாத எண்ணங்களும் தேவையில்லாத சிந்தனைகளும் என்றும் என்றென்றும் உன்னை பக்குவப்படுத்தி கொண்டே இருப்பதையெல்லாம் இனிமேலும் என்னால் ஏற்றுக்கொள்ள முடியாது. பக்குவம் என்பது நல்ல செயல்களால் கிடைக்க வேண்டியது. அதனால் இனியாவது இந்த பக்குவத்தை சரியான வழியில் நீ பெற்றுக்கொள்ள உன் தாயானவள் உனக்கு உறுதுணையாக நிற்பேன் என்பதனை நீ மறந்து விடாதே. உன் குலதெய்வத்தின் அருளை பௌர்ணமி நாளில் பெற்றுக்கொண்டாயானால் பௌர்ணமி நில ஒளி இருக்கின்ற பிரகாசத்தைப் போல உன்னுடைய வாழ்க்கையும் ஒளிமயமாக இருக்கும் என்பதில் எந்த சந்தேகமும் வேண்டாம். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.